தேவரும் தேவேந்திரனும் எதிரிகள். இவரை பிரிக்க வேண்டும் என்று சொன்னால் ஜாதி சண்டை, மத சண்டையை கொண்டு வர வேண்டும் சொல்லி மெக்காலியாவின் போட்ட திட்டத்தை இன்று வரை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செய்து வருகிறது என்று சொன்னால், இதற்கு தேவரும் தேவேந்திரனும் காரணமா? தேவேந்திர குல மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி வாசுதேவநல்லூர். இந்த செல்லாயி வந்து பச்சைப்பானையிலே பொங்கலை வைத்து வெறுங்கையாலே அலசி பொங்கலை படையிட்ட சரித்திரம் எங்கள் 8 நாள் 24 உபகிராமத்தில் இருக்கிறது. நாங்கள் இன்று வரைக்கும் செல்லாயை பிரமலைக்கள்ள சமூகத்தினுடைய குலதெய்வமாக கும்பிட்டு வருகிறோம். இன்ன வரைக்கும் பள்ள கருப்புக்கு நாங்கள் அவர்கள் பூசாரியாக இருந்தாலும், தேவேந்திர குல மக்கள் பூசாரியாக இருந்தாலும், அதற்கு குலசாமி எங்களுக்கு குலசாமி பள்ள கருப்பசாமி செல்லாய். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். சமத்துவம் எப்படி வரும்? அவன் வந்து வெட்டுனா, அவனுடைய குத்துனா, அவன் கொலை பண்ணா, நீ சொல்லிக்கிட்டு இருந்தா சமத்துவம் வந்துருமா? சமத்துவம் வரும் என்று சொன்னால் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும், வரலாறை படிக்க வேண்டும். தெய்வ திருமகன் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எத்தனை குடும்பமார்களை சட்டமன்றத்திற்குள்ளே அனுப்பினார் என்று தெரியுமா? எத்தனை குடும்பமார்கள்? வேலு குடும்பத்திலிருந்து, மொக்க தோப்ராபட்டி பெருமாளிலிருந்து, மொக்கைய குடும்பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவர் சாகும் வரைக்கும் காவலாக இருந்தவர் சோலை குடும்பம் வரைக்கும், சிட்டவண்ணாங்குளம் சோலை குடும்பம் இன்ன வரைக்கும் உயிரோடு இருக்கார். இப்படிப்பட்ட சமூகங்கள் ஏன் பிரிஞ்சிச்சு? அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும்.